ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம். விஸ்வாவசு தமிழ் வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் வருஷ ருது ஆவணி மாதம் 23ஆம் தேதி திங்கட்கிழமை 8/9/2025. சூரிய உதயம் காலை 6 மணி 4 நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 18 நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி பௌர்ணமி அதிகாலை 12 மணி 32 நிமிடம் வரை, பின்பு பிரதமை. இரவு 10 மணி 52 நிமிடம் வரை, பின்பு துதியை. நட்சத்திரம் பூரட்டாதி இரவு 10 மணி 20 நிமிடம் வரை, பின்பு உத்தரட்டாதி. யோகம் திருதியை காலை 8 மணி 41 நிமிடம் வரை, பின்பு சூலம் யோகம். கரணம் பவம் அதிகாலை 12 மணி 32 நிமிடம் வரை, பின்பு பாலவ கரணம் காலை 11 மணி 42 நிமிடம் வரை, பின்பு கௌளவ கரணம் இரவு 10 மணி 52 நிமிடம் வரை, பின்பு தைதுளம். இன்று சித்தயோகம் காலை 6 மணி 3 நிமிடம் வரை, பின்பு மரணயோகம் இரவு 10 மணி 20 நிமிடம் வரை, பின்பு சித்தயோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் ஆயில்யம் இரவு 10 மணி 20 நிமிடம் வரை, பின்பு மகம்.